நாங்கள் சளிக்கு வீசிங் அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு மதி பவுடர் நல்ல தூள் மாதிரி நல்லா பண்ணி வச்சிட்டு அதை கொஞ்சம் தேன்ல மலை தேன்ல வந்து நம்ம குழப்பி அது நாக்கில் நம்ம கொஞ்சம் தடவி விட்டோம் அப்படின்னா நாவறட்சி இந்த சர்க்கரை வியாதிக்கு வர பேஷண்ட்ஸ்க்கு வரக்கூடிய நாட்டுல வந்து ஒரு ட்ரைனஸ்ஸு நாவ் வறட்சி வந்து ஏற்பட்டு நாக்குல வந்து வெடிப்புகள் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும் அது எல்லாமே நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு வந்து ஆக ஆரம்பிக்கும் அதே மாதிரி மவுத்தில் ஏற்படக்கூடிய ஒரு ட்ரைனஸ் மவுத்தில் ஏற்படக்கூடிய ஒரு ஸ்மெல் ஒரு பேட் ஆர்டர் எல்லாமே நம்மளுக்கு இதில் வந்து நம்மளுக்கு சரியாக ஆரம்பிக்கும் அதுக்கப்புறமா அதிமதுரத்தோடைய பயன்கள் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அதிமதுரத்தை வந்து நம்ம லேகியம் மாதிரி நம்ம செஞ்சும் நம்ம வந்து சாப்பிட்டு வரலாம் அதிமதுரம் பசு நெய் பசும் பால் அதே மாதிரி கொஞ்சமாக சர்க்கரை பாகு இல்லாட்டி சர்க்கரை நாட்டு சர்க்கரை இதை சேர்த்து கொஞ்சம் எல்லாமே ஈக்குவல் அமௌண்ட்டில் கொஞ்சம் தேவையான அளவு நம்ம எடுத்து லேகிய பதமாக நம்ம கிண்டி வச்சுட்டு நம்ம அது வந்து ஒரு கொட்டைப்பாக்களவு சிறிதளவு காலையில் ஒருக்க நைட்டு இருக்க சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா ஒரு த்ரீ டு ஃபைவ் டேஸ் சாப்பிட்டாவே போதும் யூரின் வந்து ரொம்ப எரிச்சலாக போகிறது யூரின் வந்து வலிச்சு ஒரு சில பேர்த்துக்கெலாம் இறங்கும் இல்லையா அது எல்லாமே நம்மளுக்கு வந்து சரியாயிடும் அதே மாதிரி அதிமதுரத்தினால வேறு என்ன பயன்கள்லாம் இருக்குது அப்படின்னா நம்ம லிவரை தாக்கக்கூடிய அந்த மஞ்சக்காமலை நோய் இந்த ஹெப்பாட்டிஸ் வைரஸ்னால நம்மளுக்கு மஞ்ச காமாலை நம்மளுக்கு ஏற்படுறது வந்து இந்த அதிமதுரத்தினால நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு வந்து சரியாகும் எப்படி அப்படின்னு பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதிமதுரம் ஓரளவு எடுத்துக்கோங்க ஒரு இருபது கிராம் அளவு எடுத்துக்கோங்க அதே மாதிரி முச்சங்கன் வேர் பட்டை வந்து ஒரு இருபது கிராம் அளவு எடுத்துக்கோங்க ரெண்டையுமே நல்லா பவுடரு மாதிரி பண்ணி அந்த பவுட்ரு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு மூணு நாள் வந்து பழச்சாறு எலுமிச்சம் பழம் இருக்கு இல்லையா அந்த பழத்தினுடைய சாறை வச்சு நல்லா அரைச்சி எடுங்க ஒரு த்ரீ டேஸ் வந்து அரைக்கணும் கண்டினியூஸாக கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அதை வந்து சின்ன சின்ன மாத்திரைகளாக வந்து உருட்டி வச்சுக்கணும் ஒரு கொட்டைப்பாக்க அளவு அப்படி இல்லாட்டி ஒரு தேத்தாங்கொட்டை அளவு மாத்திரைகள் ஒரு கொட்டை வந்து சின்னதாக ஒரு சுண்டக்க அளவில் அந்த மாத்திரைகள் வந்து உருட்டி வச்சுட்டு அதை காலையில் ஒருக்க நைட்டு ஒருக்க கொஞ்சம் மஞ்சக்காய் மாலை இருக்கிற டைம் ஒரு ஒரு சில பேருக்கு ஃபிஃப்டீன் டேஸ் அந்த இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு தொடர்ச்சியாக காலையிலையும் நைட்லேயும் வந்து கொஞ்சமாக பசும் பாலில் வந்து அதை மிக்ஸ் பண்ணி அதை கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா மஞ்சக்கா மாலை வந்து கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு வந்து க்யூர் ஆகிரும் அதே மாதிரி நம்ம இந்த அதிமதுரம் பொடி சோம்பு சர்க்கரை கொடிவேலி வேற்பட்டை இது எல்லாமே ஒரு பத்து பத்து கிராம் அளவு எடுத்துக்கிறோம் எடுத்துக்கிட்டு இதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா நல்லா பவுட்ரு மாதிரி நல்லா பண்ணி வச்சுக்கிறோம் பண்ணி வச்சுட்டு இதை வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா தேனில் இல்லாட்டி லைட்டாக கொஞ்சமாக பாலில் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அந்த சைனசைட்டஸ்னால ஏற்படக்கூடிய தலைவலி ஒற்றை தலைவலி அதே மாதிரி நம்மளுக்கு கண் தெரியாமல் இருக்கிறது இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே நம்மளுக்கு வந்து சரியாகும் சளி வந்து நம்மளுக்கு சரியாகும் இருமல் நம்மளுக்கு வந்து சரியாகும் ஒரு சில பேர்த்துக்கு வந்து சிங்கர்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்காங்க அப்படின்னா டோன்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து சரியாக வராது சளி பிடிச்சது த்ரோட் இன்ஃபெக்ஷன்ஸ் ஏதாவது ஏற்பட்டது அப்படின்னா குரல் வந்து அவங்களுக்கு அந்த இனிமையாக வராது குரல் வந்து நல்லா இனிமையாக வரதுக்கும் அந்த அதிமதுரத்தை வந்து நம்ம வாயில் போட்டு நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு சரியாயிரும் த்ரோட் இன்ஃபெக்ஷன்ஸ் ஏதாவது ஸ்ட்ரெப்டோகாக்கல் இன்ஃபெக்ஷன்ஸு அந்த மாதிரி ஏதாவது ஏற்பட்டிருந்தது சரியாக நம்மளுக்கு பேச்சு வரலை அதே மாதிரி தைராய்டில் வந்து நம்மளுக்கு வாய்ஸில் நம்மளுக்கு பிரச்சனை இருக்குது சரியாக வாய்ஸ் ஹார்ஷ்னஸ் ஹார்ஷ்னஸ் நம்மளுக்கு இருக்குது சரியாக டோன்ஸ் நம்மளுக்கு வரலை அப்படின்னாலும் நம்ம அந்த அதிமதுரத்தை வந்து தொடர்ச்சியாக டெய்லி பவுடர் பண்ணி வச்சுட்டு அதனோட கொஞ்சமாக சீரகம் வந்து ஒரு அதிமதுரம் ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கிட்டோம்னா சீரகம் ஒரு பத்து கிராம் அளவு எடுத்து வச்சு நல்லா பவுடர் பண்ணி அதை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு இனிய துணி வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றது எல்லாமே வந்து அதிமதுரத்துடைய பயன்கள் இது எல்லாமே அதிமதுரம் வந்து ஒரு சின்ன வேர் அது எவ்வளோ பெரிய பயன்கள் நம்மளுக்கு கொடுக்குது என்னென்ன பிரச்சனைகள்லாம் நம்மளுக்கு வந்து தீர்க்கக்கூடியது அப்படின்றத நம்ம பார்த்தோம் ஸோ இந்த மாதிரியான மருந்துகள் தான் வந்து நாங்கள் சளிக்கு ஆஸ்மா வீசிங் அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு கொடுக்கக்கூடிய மருந்துகளில் வந்து ஒரு மேஜர் இன்க்ரீடியண்ட்டாக வந்து அதிமதுரம் வந்து ஒரு முக்கிய பங்கு வந்து வகிக்குது என் பேர் மஞ்சுலா அறுபத்தி மூணைசா அது நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன் எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது ரெண்டு வேளை ப படிப்பேன் ரொம்ப மருந்து மாத்திரை தான் ஸ்டாப்ட்டுன்னு இருந்தேன் வீசிங் பதினஞ்சு வருஷமாக இருக்குது ஓரு மாதம் சுகர் வந்து இறட்டி படிமோ நிறுத்துது

து அதுவும்ப்டிவனி இருந்தது அதுவும் பரவாயில்ல நல்லா இருந்தது இப்போ இங்க ஒரு மாசமா வந்து மருந்து சாப்பிட்றேன் எல்லாமே நல்லா இருந்துது உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தது மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது எந்த குறையுமே இல்லை நல்லா இருந்து என் பேர் சிவகுமார் நான் வந்து இருக்கிறேன் எனக்கு வந்து அதுக்கு டேப்லெட் வந்து அதில் எனக்கு என்ன ஆகிடுச்சுன்னா வயிறு எல்லாமே வந்து ரொம்ப பெண்ணாகி மோசனை வந்து அதை பண்ணி அப்படியே போய்கிட்டே போகணும் என்ன சாப்பிட்டவோ உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போதும் எது சாப்பிட்டவோ உடனே வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவர் மேல் நான் மோசன் போய் ஆகணும் அதனால் நான் வந்து வீட்டில் உள்ள வெளியில் போகிறது கிடையாது வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுத்துருக்கேன் வீட்டில் சாப்பிட்டவன் உடனே அதுவும் போகணும் ஒரு நாளைக்கு எப்படி போய் தான் போகலாம் ஃபைவ் டைம்ஸ் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை

மேடம்கிட்ட வந்து ஒன் ம்து ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் இப்போ நார்மலாக இருப்பேன் டூ வீட்டில் ஒரு ஐம்பது வயசுக்கு போக்குறேன் வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன் எந்த ப்ராப்ளமும் இல்லை நல்லா இருக்கேன் நான் வேலைக்கே போயிருக்கேன் நான் திருவள்ளூர் கோவரத்தில் பேசுகிறேன் எனக்கு ஈசிங் இருந்தது ஒம்பது வருஷமாக ஈசிங்கு பல்வேறு மருத்துவமனைகள் சிகிச்சை பெற்றேன் ஒரு நாளைக்கு மூன்று வந்து காலையிலும் மாலையிலும் எடுத்து வந்தேன் தற்போது வரை குணமாகவில்லை தற்போது ஒரு மாதம்தான் ஆகிறது அருஷ் மருத்துவமனை வந்து இப்போது ஒரு மாதத்திற்கெல்லாம் ரெண்டே ரெண்டு முறை தான் இங்கே எடுத்தேன் இங்கு மருத்துவ சிகிச்சை எடுத்து விட்டுவாரு மிகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் என் உடல் எனக்கு தோன்றுகிறது என் பெயர் கலைச்சத்தில் நான் பெங்களூர்ல இருந்து எனக்கு மோர்தன் டூ இயர்ஸ் இருந்தது இங்கே வந்து ஒன் மந்த்துக்கு ஆயிடுச்சு ஒன் மந்த்து அந்த டேப்லெட் எடுத்த பிறகு எனக்கு காஃப் இந்த சுத்தமாகவே இல்லை கிளியராக ஃபுல் கிளியர் ஆகிட்டு இருக்குது வீசிங் குறைஞ்சிருக்கு வீசிங் எல்லாம் எனக்கு சுத்தமாக இருக்கும் இன்னும் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன் இப்போ அது கூட யூஸ் பண்ணுறது இல்லை நான் இங்கே வந்த பிறகு ஸோ நான் இங்கே அகெயின் மந்த் ட்ரீட்மெண்ட்டுக்காக யாரெல்லாம் வந்தப்போ ரெஃபர் பண்ணுவாங்க ஆரூஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ் சிறப்பு சிகிச்சைகள் ஆஸ்துமா சொரியாசிஸ் முட்டிவலி சைனசைட்டிஸ் சர்க்கரை நோய் முடக்குவாதம் உடல் பருமன் மூலம் பித்த பைக்கல் முதுகு தண்டுவட வலி ரத்த குதிப்பு பெண்களுக்கான சிகிச்சைகள் நீர்கட்டிகள் கர்ப்பப்பை சிகிச்சை மாதவிடாய் கோளாறு தைராய்டு கருக்குழாய் அடைப்பு வெள்ளைப்படுதல் வயிற்று வலி குழந்தை இன்மை முடி உதறுதல் ஹார்மோன் கோளாறு அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல் எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரோஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும் ஆரூஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல் அட்ரஸ் நம்பர் சிக்ஸ் வீரு டவர் Javakarlal Neeru Saleh, Ekata Thamban, Chennai 600032. Call 0730574414.